என்ன பண்ணிருக்கிற?
நான் ஐஸ் கேக் ஒன்று வாங்கலான்னு வந்தேன், ஒரு பர்த்டே பாயை சர்ப்ரைஸ் பண்ணுறதுக்கு.
பர்த்டே பாய் சப்ஸ்கிரைப் பண்றதுக்கா?
Subscribe surprise.
உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருக்க.
சர்ப்ரைஸா? யாரு?
வேற யாரு, நான் தான்.
சபா, இப்பவே கண்ணை கட்டுது.
உனக்கு நீயே சர்ப்ரைஸ் பண்றியா?
அவ்வளோதான்.
நல்லா வருவ. என்ன விசேஷம்?
பர்த்டே தானா எனக்கு.
அதுக்கு அங்கெல்லாம் அது கேக்கு இண்டூர்ல இருக்குதாண்ணா?
ஈஸ்வர் பேக்கரி வேற இண்டூர்ல புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அண்ணா வேற கோபால் நான் நம்பி கொடுத்தாரா?
ஓ ஓ, நான் கேக்கு வெட்டுவேன்னு சொல்லிட்டு என் கூட விளையாண்டேன்.
இல்லை, பில்லு நீங்க தானே கொடுக்க போறீங்க. அதுதான் என்னுடைய முதல் சர்ப்ரைஸே உங்களுக்கு.
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
அண்ணா, இன்னைக்கு என்ன கண்டென்ட்?
ஈஸ்வர் இனிப்பகம் நம்ம இண்டூர்ல விநாயகர் மண்டபம் பக்கத்துலேயே வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. நம்ம ஃப்ரெண்டோட கடை தான். சரி, நம்ம இங்கே அப்படியே நம்மளை கூப்பிட்டுருந்தாங்க. அப்படியே ஒரு டீயை சாப்பிட்டு நம்ம சுரேஷுக்கு பர்த்டே கொஞ்சம் கேக்கு வாங்கிட்டு கிளம்பலான்னு தான் கிளம்புறோம். நம்ம ஃப்ரெண்டு கடை கொஞ்சம் ரேட் கம்மியாக தருவாங்க, அதனால் வந்து இங்கே கேக் வாங்கிட்டு கிளம்புறோம். நேற்று கோவில், இன்னைக்கு பேக்கரி, நாளைக்கு வந்து ஆடி தள்ளுபடி பரிதாபங்கள் வீடியோ ஷூட் பண்ணி போட போகிறோம். நன்றி.